الرحمن الرحيم. عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال: استأذنت النبي صلى الله عليه وسلم في العمرة فأذن لي وقال: أشركنا يا أخي في دعائك ولا تنسانا. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமநாயகம் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் உண்மையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, துஆ சம்பந்தமான ஹதீத்களை, தொடர் ஹதீத்களை நாம் பார்த்து வருகிறோம். பிறரிடம் நாம் துஆ செய்வது ஒரு வகையாக இருந்தாலும், பிறரிடம் நாம் துஆ செய்யும்படி வேண்டிக் கொள்ளக்கூடிய பழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தது. உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் எல்லாம் அல்ல, எல்லோரிடம் நாம் என்ன பண்ணலாம், எந்த மூமின்களை எல்லாம் சந்திக்கிறோமோ நமக்கு அவனை துஆ செய்யுங்கள் என்று நாம் பழகிக் கொள்ள வேண்டும். யாருடைய துஆ எப்பொழுது எந்த நிலையில் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட அனுமதி கேட்கிறாங்க. உம்ரா செஞ்சுட்டு வர்றேன் யா ரசூலுல்லாஹ், எனக்கு அனுமதி தாருங்க. இஸ்தஅதன்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் உம்ரா, உம்ரா செஞ்சுட்டு வரேன், எனக்கு அனுமதி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டுட்டு தான் ஒவ்வொரு அமலையும் செய்வாங்க. உம்ரா செய்யறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. ஃபஅதின லி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க.
அவங்க அனுமதி கொடுத்துட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஷ்ரிக்னா யா உஹய்ய ஃபீ துஆஇக, உங்களுடைய துஆவில் நம்மையும் சேர்த்துக்கோங்க உமர் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட உங்களுடைய துஆவுல நம்மையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க. வலா தன்சானா, உங்களுடைய துஆவை நம்மை மறந்துட வேண்டாம், உங்களுடைய துஆவுல நம்ம மறந்துட வேண்டாம், உங்க துஆவுல நம்மையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு சந்தோஷம், ரசூலுல்லாஹ் நம்மகிட்ட துஆ செய்ய சொல்றாங்களே அப்படிங்கிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவங்க சொன்னாங்க. கலிமத்துன் மா யுஸ்ரினி அன்ன லீ பிஹா அத்துன்யா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, உங்களோட துஆவை நம்மையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், நம்மை மறந்துவிட வேண்டாம் என்று சொன்ன அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, உலகமே எனக்கு கிடைத்தாலும் எனக்கு சந்தோஷம் இல்லை, உலகமும் உலகத்தில் உள்ளது அனைத்தும் கிடைத்தாலும் எனக்கு சந்தோஷம் இல்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அந்த ஒரு வார்த்தை, அதை விட எனக்கு சந்தோஷம் அதிகமாக இருந்தது என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னா ஒரு பெரிய அந்தஸ்தில் உள்ளவர்கள் கூட தனக்கு கீழே உள்ளவர்களிடம் என்ன பண்ணலாம், துவா செய்து கொள்ளலாம், துவா செய்யுங்க அப்படின்னு சொல்ல சொல்லிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூத், திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெறக்கூடிய செய்தி. அதே போல சில பேருடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். உடனே யாருடைய துஆக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும்? சில ஹதீஸ்கள்ல மூன்று நபர்கள், மூன்று நபர்கள் பலவிதமான மூன்று நபர்களை ஹதீஸ்கள்லாம் காண முடிகிறது. இந்த ஹதீஸ் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தலாசத்துன் லா துரத்து தஅவத்துஹும், மூன்று நபர்களுடைய துஆ மறுக்கப்படாது, மூன்று நபர்களுடைய துஆ மறுக்கப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. யாரு? அஸ்ஸாயிமு ஹீன யுஃப்திரு, நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய துஆ மறுக்கப்படாது என்று சொன்னாங்க. நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய துஆ அது மறுக்கப்படாது. வல் இமாமுல் ஆதில், நீதமான ஆட்சியாளர், பொறுப்புதாரி, நீதமான ஆட்சியாளர். அந்த நீதமான ஆட்சியாளர் அவர் மக்களுக்காக வேண்டி பணி செய்து கொடுங்க. நீத நீதமாக இருக்காருன்னா அவர் எப்படிப்பட்டவராக இருக்கணும்? மக்களுக்காக வேண்டியே பணி செய்யக்கூடிய அந்த நீதமானவர் அவர் அல்லாஹ்விடம் கையேந்தினால் மறுக்கப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூணாவதா சொன்னாங்க நபிகள் நாயகம், தஅவத்துல் மத்லூம், அநியாயம் செய்யப்பட்டவர்களுடைய துஆ.
அநியாயம் செய்யப்பட்டவருடைய துஆ. இவருடைய துஆக்களை என்ன இர்ஃபஉல்லாஹு ஃபௌகல் கமாம், அநியாயம் செய்யப்பட்டவருடைய துஆவை அல்லாஹ் வானத்திற்கு மேலே உயர்த்துகிறான். வதுஃப்தஹ லஹு அப்வாபுஸ் ஸமா, அது துஆ செய்வதற்காக வேண்டி வானத்துடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகின்றன. வயகூலு ரப்பு, ரப்பு சொல்வான், வஇஸ்ஸதி, என்னுடைய கண்ணியத்தின் கண்ணியத்தின் மீது ஆணையாக, லஅன்சுரன்னக வலவ் பஅத ஹீன், சிறிது காலம் கழித்தேனும் இதை நான் இவருக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் சொல்றார். சிறிது காலம் தாழ்த்தியாவது நான் இவருக்கு உதவி செய்வேன் என்று அல்லாஹ் அவருடைய துஆவுக்காக சொன்னார். இந்த ஹதீஸ் திர்மிதி போன்ற கிதாபுகள். இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, துஆ மறுக்கப்படாதுன்னு வந்துச்சு. இதுல இந்த ஹதீஸ்ல எப்படி வருது அப்படின்னா, தலாசத்து தஅவாத்தின் முஸ்தஜாபாத்துன், ஏற்றுக்கொள்ளப்படும். ரெண்டும் ஒண்ணுதான், மறுக்க மறுக்கப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் ஒண்ணு வருது. லா ஷக்க ஃபீஹின்ன, அதுல எந்த சந்தேகமும் இல்லை, ஏற்றுக்கொள்ளப்படும் இந்த மூன்று நபர்களுடைய துஆக்கள். அல் வாலிது, பெற்றோர் செய்யக்கூடிய, தந்தை செய்யக்கூடிய, வாலிது அப்படின்னா தந்தை. வதஅவத்துல் முசாஃபிர், தஅவத்துல் வாலிது தந்தை செய்யக்கூடிய துஆ. தஅவத்துல் முசாஃபிர், நல்ல பயணங்களை செய்யக்கூடிய, தீமைக்கான பயணத்துல செய்யக்கூடிய பயணங்கள்லாம் இல்லை, நல்ல பயணங்கள், தேவைக்கு உறவுகளை பார்க்கிறோம், நல்ல பயணம், ஒரு மார்க்க ரீதியான பயணம், நல்ல பயணம். இப்படி தஅவத்துல் முசாஃபிர் பயணிகளுடைய துஆ, வதஅவத்துல் மதுலூம் அநியாயம் செய்யப்பட்டவருடைய துஆ. இந்த மூன்றும் ஏற்றுக்கொள்ளப்படும், எந்த சந்தேகமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி துஆ செய்கிறது. அதே போல இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றாங்க, தந்தை பிள்ளைக்கு எதிராக துஆ செய்வது உடனே ஏற்றுக்கொள்ளப்படுமா? அதனாலதான் பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைகளை நல்ல வார்த்தைகள் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தீய வார்த்தையை நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி பயன்படுத்தி விடக்கூடாது. கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பிள்ளைகள் செய்யலாம், நமக்கு பிடிக்காத காரியங்களை பிள்ளைகள் செய்யலாம். ஆனால் பிள்ளைக்கு எதிராக ஒரு தந்தை செய்து விட்டால், தாய் தாயும் தான், தந்தையை விட உயர்ந்தவர் தாய், அல்லாஹ்விடத்தில் தந்தையை விட தாய் உயர்ந்தவர். என்ன அந்த அந்த பெற்றோர்கள் பிள்ளைக்கு எதிராக செய்து விட்டால் அது நடந்துவிடும், அது ஏற்றுக்கொள்ளப்படும். அது அதனால பெற்றோர் பிள்ளைக்காக வேண்டுவார். அதே போல நல்ல பயணங்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள், அநியாயம் செய்யப்பட்டவர்கள், இவருடைய மூன்று துவா, இவருடைய துவா எந்த சந்தேகமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும், அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுறாங்க. அந்த ஹதீஸ் திர்மிதி, அபூ தாவூத், இப்னு மாஜா போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும்.